வணக்கம் சிவகாசி மக்களை. இப்போ வந்து பாருங்க, நம்ம சாச்சியாபுரம் வந்து பார்த்தீங்கன்னா சாரதா நகரில் ஒரு அருமையான ஒரு சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த வாங்க இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ் பார்ப்போம். இந்த பார்த்தீங்கன்னா பெரிய கார் பார்க்கிங் அருமையாக கொடுத்துருக்காங்க. சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாடி படிக்க போகிறது ஸ்டேர் கேஸ் நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க. இந்த வாசல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெக்க பார்த்த வாசல், டோர் இல்லாமல் இல்லை டீக்லேயே கொடுத்துருக்காங்க. ஹாலை பாருங்க, அவ்வளோ ஒரு பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. பார்க்க வந்து பார்த்தீங்களா அவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சோபா, டிவி யூனிட் வந்து நல்லா ஃப்ரீயாகவே வந்து போட்டுக்கலாம். அடுத்து வந்து பாருங்க, நம்ம இந்த பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. விண்டோ ஏர்ஸும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. மேல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரூம் யூஸ் பண்ணுறதுக்கு திங்ஸ் எல்லாம் நிறைய வச்சுக்கலாம். அட்டாச் டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. வாங்க அடுத்து கிச்சன் பார்ப்போம். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் டாப் அப் இல்லாமல் இல்லை கிரான்ஸ் எல்லாம் அருமையாக கொடுத்துருக்காங்க. ஸ்லாப்ஸ் எல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ திங்ஸ்லாம் நம்ம வச்சுக்கலாம். இந்த கிச்சன் யூஸ் பண்ணும்போது அருமையாக வச்சுக்கலாம். வாங்க அடுத்து ஒரு பெட்ரூம் பார்ப்போம். அந்த பெட்ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெட்ரூமாக மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. நல்லா வெண்டேர்ஸும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த பெட்ரூம் யூஸ் பண்ணுறவங்க எவ்வளோ திங்ஸ்னாலும் இதில் வச்சுக்கலாம். அட்டாச் ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியன் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரியணும்னா நம்மளுடைய சிவகாசி ரியல் எஸ்டேட்டுக்கு உடனே கால் பண்ணுங்க. Thank you friends.